அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள், தேய்பிறை, ஏகாதசி திதி இரவு 3:48 மணி வரை, பிறகு துவாதசி, அஸ்தம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4:34 மணி வரை, பிறகு சித்திரை, யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ஏகாதசி விரதம். இந்திய அரசியல் சாதனை தினம். சர்வதேச உடல் பருமன் எதிர்ப்பு தினம். இன்றைய நன்னாளில் முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, புதிய பொறுப்பினை ஏற்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று ஸ்ரீ பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.